Praise Lord. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா DressingSense, சரிங்களா? இது முக்கியமாக பெண்களுக்கான ஒரு பதிவு. பெண்கள்னால் என்ன, யார் மாதிரிப்பட்ட பெண்கள்னால் முக்கியமாக கிறிஸ்தவ பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய பதிவு, சரிங்களா? இது வந்து மற்ற மதத்தை சார்ந்தவங்க இல்லை கிறிஸ்துவை அல்லாதவங்க வந்து நீங்கள் எங்களுக்கு இது பார்க்கக்கூடாதுன்னா தாராளமாக பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இது கிறிஸ்தவ பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு காரியம், சரிங்களா? இப்போது ரீசண்டாக வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேக்ட் இல்லை எல்லார் மத்தியிலும் வந்து பரபரப்பாக நார்மலாக பேசப்படுற விஷயம் என்னென்னா, ட்ரெஸ்ஸுங்கிறது அவங்க அவங்களுடைய சுதந்திரம், அவங்க அவங்களுடைய கம்ஃபர்ட், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரியம் வந்து பயங்கரமாக பேசப்படுது. கிறிஸ்தவ பெண்களுக்கு நான் இந்த காரியத்தில் சொல்லணுன்னா, இந்த காரியத்தை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் என்ன கேட்டிங்கன்னா, அழகாக ட்ரெஸ் பண்ணுங்கள், நல்லா பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக லட்சணமாக ட்ரெஸ் பண்ணுங்கள், ஸ்டைலிஷாக கூட ட்ரெஸ் பண்ணுங்கள். ஆனால் கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணாதீங்க. அதுக்கு கரெக்டாக சொன்னால் செக்ஸியாக, கவர்ச்சியாக ஒருத்தர் பார்க்கும்போது உங்கள் மேலே வந்து ஒரு தவறான கண்கள் படக்கூடாது, அதை மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் போடாதீங்க. இதுக்கு இன்னும் அர்த்தம் சொல்லணுன்னா, ஒரு ட்ரெஸ் போடுறீங்க வைங்க, Cleavage தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போடுறது, Hip தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போடுறது, மினி நல்ல சின்ன ஷார்ட்ஸ் போடுறது, இது மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் போடாதீங்க. இதை வந்து ஏன் இது மாதிரி போடக்கூடாதுன்னா, இது மாதிரி ஒரு ட்ரெஸ் அணியும் போது என்ன ஆகுதுன்னா, உங்களை ஒரு ஆண் பார்க்குறான்னு வைங்களேன், ஆண்களுக்கு என்னென்னா இச்சை, அவங்களுக்கு Lust, சரிங்களா, தூண்டப்படும், காம உணர்ச்சி தூண்டப்படும். உங்கள் பசங்களை ஒழுங்காக வளங்க, நாங்கள் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவோம் இப்படின்லாம் பேசாதீங்க. கடவுள் படைச்சது எப்படின்னா, ஒரு ஆணுக்கு பெண்ணு மேலே ஈர்ப்பும், ஒரு பெண்ணுக்கு ஆண் மேலே ஈர்ப்பும் ஜென்ரலாக வர விஷயந்தான், சரிங்களா? அப்போ இது மாதிரி இச்சையை தூண்டுற மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் போடும்போது ஒரு ஆண் ஒரு பெண்ணை தவறாக தான் பார்ப்பான். தயவு செஞ்சு இதை கிறிஸ்தவ பெண்கள் செய்யாதீங்க. நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணணுன்னா, ஒரு ரூமை விட்டு வெளியே வர்றீங்க, வெளி உலகத்துக்கு வர்றீங்கன்னா, உங்கள் பாஸ்டர் இல்லை ஏசப்பா அவங்க முன்னாடி இருக்காருன்னு நீங்கள் அவங்க முன்னாடி அவர் முன்னாடி இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவீங்களா? கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் இயேசுவை சார்ந்து இருக்கிறீங்க, ஏசப்பாவே கூட என் கூட வாங்கன்னு சொல்லும்போது இது மாதிரிப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் போடவே கூடாது. இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா, நீங்கள் ஒரு டாப் போடுறீங்கன்னா அந்த டாப் வந்து குறைஞ்சது உங்கள் தை லெவல், இன்னும் குட் என்னென்னா முட்டி லெவலுக்கு கண்டிப்பாக அந்த டாப் வரணும், அதுதான் நல்லது. நீங்கள் போடுற டாப்போட ஷால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு காலங்கள் இருந்துச்சு, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களும் ஷால் அணிஞ்சாங்க. இப்போ இன்றைக்கி ஷால் அணிஞ்சால் கேவலமாக பார்க்குறாங்க. ஷால் அணியாமல் இருக்கிறது தான் வந்து ஒரு ஃபேஷனாக இருக்குது. தயவு செஞ்சு அந்த தவறை செய்யாதீங்க. ஷால் அணியாமல் இருந்தால் என்ன காரியம் வந்து அதுக்கு ஏன் சொல்கிறேங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். அதை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. அடுத்தது, நீங்கள் போடுற டாப் நான் சொன்ன மாதிரி குறைஞ்சது உங்கள் தை லெவல், முட்டி லெவல் வரைக்கும் வரணும். அதுக்கான காரணமும் பின்னாடியிலேருந்து பார்க்கும்போது அது வந்து அசிங்கமாக தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த லெவல் சொல்கிறேன். Leggings போடுறீங்கன்னா குறைஞ்சது உங்களுடைய டாப் வந்து ஒரு அம்ப்ரெல்லா டாப்பாக இருக்கட்டும். நல்லா சைடில் வெட்டி விட்டுட்டு, Hip லெவல் வரைக்கும் வெட்டி விட்டுட்டு, ஒரு காற்று அடித்தா போதும், ஒரு சின்ன காற்று அடித்தா போதும், பின்பகுதி அசிங்கமாக தெரியும். தயவு செஞ்சு இந்த காரியத்தை செய்யாதீங்க. உலகத்தை சார்ந்தவங்க, இயேசுவை சாராதவங்க, இல்லை பாவத்தில் வாழ்கிறவங்க, மேலை நாடு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் ரொம்ப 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 கன்றாவியாக dressing ஃபாலோ பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கெல்லாம் வந்து உள்ளாடைகளை அணியாமல் ட்ரெஸ்ஸஸை உடம்போடு ஒட்டி இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் இப்போ ஃபேஷன் ஆகிடுச்சு. வெளியிலேருந்து பார்த்தா வெறும் ஒரு துணி தான் வெளியே இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான ட்ரெஸ்ஸஸ் இன்றைக்கி உலகத்தில் பரபரப்பாக நடக்கப்படுது. உலகத்தோட ஒட்டி இருக்காதீங்கன்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்படுது. அதனால் இயேசுவை சார்ந்திருக்கிறவங்க, இயேசுவை நேசிக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரிப்பட்ட காரியத்தில் ஈடுபடாதீங்க. dressing நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய உடம்பை பார்க்கக்கூடிய, உங்களுடைய உடம்பை இச்சையின் ரீதியாக பார்க்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரே ஒரு நபர் யாருன்னா உங்கள் லைஃப் பார்ட்னர் மட்டும்தான். அவங்க மட்டும்தான் பார்க்கணும். அதனால் ரொம்ப கவனமாக dressing பண்ணுங்கள். இன்றைக்கி சர்ச்சஸில் நிறைய இடங்களில் ஹைஃபை மாதிரிப்பட்ட ஒரு சில ஆட்கள்லாம் வந்து, நான் ரீசெண்டாக கூட ஒரு கான்சர்ட் போட்டிருந்த போது பார்த்தீங்கன்னா நல்ல டைட்டான டிஷர்ட்டு அண்ட் ஒரு பேண்ட். அந்த டிஷர்ட் Hip லெவல் தான் வருது. ஒரு சில டிஷர்ட்லாம் இப்போல்லாம் ஒரு டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஹிப்புக்கு மேலே வருது, ஹிப்பை தெரிகிற மாதிரி போடுறது, இந்த உடம்பை ஒட்டி இருக்கிற மாதிரி legging type of pant, legging type of jean, இது மாதிரிலாம் போடுறாங்க. கிறிஸ்டியன்ஸ் தயவு செஞ்சு செய்யாதீங்க. இயேசு உங்கள் கூட இருக்கவே மாட்டார். இது மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணிங்கன்னா ஏசப்பா உங்கள் கூட இருக்க மாட்டார். ஏசப்பா உங்களுக்கு வேணும்னா dressing ஒழுங்காக போடுங்க, வேண்டாமா இஷ்டப்படி நடங்க, அது உங்களுடைய சாய்ஸ். ஆனால் ஒரு அன்பு நிமித்தம் சொல்கிறேன். இன்னும் ஒரு 3 இன்சிடென்ட் வச்சு நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நீயா நானா, இந்த தமிழா தமிழா இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவில் வந்து ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, மெட்ரோவில் ஏதோ ஒரு பொண்ணு வந்து தன்னுடைய Cleavage தெரிகிற மாதிரி இருந்துச்சு, இது நல்லா இல்லைன்னு சொன்னப்போ ஆப்போனன்ட் சைடில் இருக்கிறவங்க சொன்னாங்க, what is your problem, அது அவங்க கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லி. இந்த what is your problem, அவங்க கம்ஃபர்ட்டு, எங்கள் இஷ்டம் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுடைய ஒரு சின்ன பையன் இருக்கான் வைங்க, ஒரு 16 வயசு பையன். அந்த பையன் முன்னாடி ஒரு பொண்ணு Cleavage தெரிகிற மாதிரி, Hip தெரிகிற மாதிரி செக்ஸியாலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா உங்கள் பையனோட காம உணர்ச்சி தூண்டப்படுமா இல்லைங்களா? அப்போது வந்து அது தவறு தானே. ஏன் இஷ்டம் ஏன் கம்ஃபர்ட்னு சொல்லி ட்ரெஸ் பண்ணுறது கம்ப்ளீட்லி இடியாட்டிக். அதை செய்யக்கூடாது. அதை செய்யும்போது இன்னொருத்தனுடைய உணர்வு, இன்னொருத்தவங்களுடைய உணர்வு தூண்டப்படுது. தூண்டப்படும் போது கான்சிக்வன்சஸ் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து மறைக்கக்கூடிய விஷயமே கிடையாது, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்சிடெண்ட்டு.
ஒரு அப்பா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8த்துலேருந்து 10th படிக்கிற ரேஞ்சில் வயசில் இருக்குது, சரிங்களா? அவங்க பக்கத்து வீட்டில் பக்கத்து ஜன்னல், அவங்க ஜன்னலை திறந்தால் பக்கத்து ஜன்னலில் இருக்கிற ஒரு நபர், ஒரு பேச்சுலர், எப்போவுமே அவங்க வீட்டில் என்னென்னா வெறும் அண்டர் கார்மெண்ட்ஸோட சுற்றிக்கிட்டு இருப்பானா. அண்டர் கார்மெண்ட்ஸ், ஏன்னா அவன் வந்து இந்த சைடில் இருக்கிற ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அண்டர் கார்மெண்ட்ஸோட சுற்றிட்டு இருந்திருக்கான். இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருந்திருக்குது. அதை அவங்க அப்பா பார்த்துட்ட பிறகு அந்த பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ ஏன் கம்ஃபர்ட்டு, ஏன் இஷ்டப்படி ட்ரெஸ் பண்ணுவேன், ஏன் வீடு, இப்படியெல்லாம் பேசுகிறவங்களுக்கு ஒரே கொஸ்டின் தான். உங்களை மூஞ்சில் வந்து இதை அடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அது தெரியாது. உங்களுடைய சொந்த பையன், உங்களுடைய சொந்த பொண்ணை இன்னொருத்தன் காம ரீதியாக இச்ச ரீதியாக ட்ரெஸ் பண்ணி இன்னொருத்தவங்கள போடும்போது அவங்களுக்கு பாதிப்புக்கு வரும்போது தான் உங்களுக்கு அதோடைய பாதிப்பு தெரியும். அதனால் தயவு செஞ்சு செய்யக்கூடாது. யூஎஸில் கூட ஒரு இன்சிடென்ட்டு, ஒரு அம்மா அவங்களுடைய பையனோட பீச்சில் இருக்கிறாங்க. அந்த பையன் வந்து ஒரு நாலாவது படிக்கிற வயசில் தான் இருக்கான். இன்னொரு அம்மா அவங்களோட பொண்ணை கூட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து 16 இயர்ஸில் இருக்குது. அந்த பொண்ணு இந்த தாங்குன்னு சொல்கிற ட்ரெஸ்ஸு, ரொம்ப மோசமான ட்ரெஸ்ஸை போட்டு அங்கே சுற்றுது. அப்போ இந்த அம்மா வந்து அந்த பையங்க அந்த பொண்ணுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸை தான் போட சொல்லுங்கள். யூஎஸ்லேயே சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? அவங்களுக்கு ஒரு பையனுக்கு ஒரு பாதிப்பு உண்டாகும் போது தான் தெரியுது. அவங்க பையன் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் புரியல. ஆனால் அந்த பொண்ணை ஒரு மாதிரி பார்க்குறான். சரி, பொண்ணை பார்த்துட்டு விட்ட பிறகு அடுத்த வாட்டி அவனுக்கு அந்த மாதிரிப்பட்ட ஃபீலிங்ஸ்லாம் வராதுங்களா? எங்கேயோ பார்த்துட்டு கடைசியில் அவனுக்கு யாரை பார்த்தாலும் முடியாது இதுதான் தோணும். உதாரணத்துக்கு இன்னும் சொல்லணும்னா, ஒரு பையன் இருக்கான்னு வைங்க, பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப மோசமாக எப்போவுமே ட்ரெஸ் பண்ணிருந்தா அந்த பொண்ணை அந்த பையன் தப்பாக தான் பார்ப்பான். இதுதான் நேச்சர். உங்கள் பையனை ஒழுங்காக வளங்கன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு dressing ஒழுங்காக பண்ணுங்கள். வேதம் அதை தான் சொல்லுது. ப்ராவர்ப்ஸில் எனக்கு கரெக்டாக அந்த வசனங்கள் தெரியல. 7:10, 7ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனம் வரும். வேசியின் ஆடை உடுத்தியவளாய், அதுக்கு முன்னாடி வந்து வேசி ஒருத்தியை பற்றி தான் வரும். வேசியின் ஆடை உடுத்தியவளாய். வேதத்தில் ஆதியாகமத்தில் யோசேப்பை வந்து அந்த மயக்க ட்ரை பண்ணுற போத்திபாரோட மனைவி போட்டது வேசியின் ஆடை. அதை தயவு செஞ்சு அந்த ஆடையை கிறிஸ்தவ பெண்கள் பயன்படுத்தக்கூடாது, போடக்கூடாதுன்னு சொல்லி உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தோடு ஒட்டாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதை மற்ற பெண்கள் ஃபாலோ பண்ண விரும்புனீங்கன்னா உங்கள் சாய்ஸ். என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. இது என்னுடைய தாட், என்னுடைய வியூஸ், சரிங்களா? தயவு செஞ்சு உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கை கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. உங்கள் மேலே ஒரு அன்பில் சொல்கிறேன். Thank you. God bless you.